அப்ப நாங்கள் கடந்த வகுப்பில பெயர்ச்சொல் சம்பந்தமான எத்தனையாம் ஆண்டினுடைய வினாக்கள் பார்த்து நாங்கள் கடந்த வகுப்பில பேப்பர் கிளாஸ்ல பெயர்ச்சொல் சம்பந்தமான எத்தனையாவது வினாக்கள் பார்த்து நாங்கள், எத்தனையாம் ஆண்டினுடைய வினாக்கள் பார்த்து நாங்கள்? பிள்ளைகள் கடந்த வகுப்பில பெயர்ச்சொல் சம்பந்தமாக எத்தனையாவது வினாக்கள் பார்த்து நாங்கள்? கடந்த வகுப்பில பெயர்ச்சொல் சம்பந்தமாக எத்தனையாவது வினாக்கள் பார்த்த நாங்கள்? யாருமே வகுப்பில இல்லையா?
இருபத்தி ஒன்றும் இருபத்தி ரெண்டும் சார்.
இருபத்தொன்று இருபத்தி ரெண்டும் பார்த்து நாங்கள். ரைட், ஃபுல்லா பார்த்தாச்சா?
ஓ ஓ சார், பார்த்தேன்.
ரைட், இன்னைக்கு போடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல முதலாவது கேள்வி எழுதி கொள்ளுங்க. தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும். தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும். தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும். வருகை தர வேண்டும். இந்த வாக்கியத்தில் இடம்பெறும் தாங்கள் என்ற சொல், இந்த வாக்கியத்தில் இடம்பெறும் இந்த வாக்கியத்தில் இடம்பெறும் தாங்கள் என்ற சொல், தாங்கள் என்ற சொல், தாங்கள் என்ற சொல். முதலாவது விடை எழுதுங்க, படற்கை தற்சுட்டு பெயர். படற்கை தற்சுட்டு பெயர். இரண்டாவது விடை எழுதுங்க, மாற்று பெயர்.
மூன்றாவது விடை எழுதுங்க, மரியாதை முன்னிலை பெயர். மரியாதை முன்னிலை பெயர். மரியாதை முன்னிலை பெயர். மரியாதை முன்னிலை பெயர். நாலாவது உயர்திணை பன்மை பெயர். உயர்திணை பன்மை பெயர். உயர்திணை பன்மை பெயர். அஞ்சாவது மரியாதை ஒருமை பெயர். மரியாதை ஒருமை பெயர். மரியாதை ஒருமை பெயர். விட தெரியுதா பிள்ளையர்?
ஆம் சார்.
ஓ சார்.
தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும். இந்த வாக்கியத்தில் இடம்பெறுகின்ற தாங்கள் என்ற சொல், இந்த வாக்கியத்தில் இடம்பெறுகின்ற தாங்கள் என்ற சொல் முதலாவது படற்கை தற்சுட்டு பெயர், இரண்டாவது மாற்று பெயர், மூன்றாவது விடை மரியாதை முன்னிலை பெயர், நாலாவது விடை உயர்திணை பன்மை பெயர், அஞ்சாவது விடை மரியாதை ஒருமை பெயர். சரி, மூன்றாவது மரியாதை முன்னிலை பெயர், நாலாவது உயர்திணை பன்மை பெயர், அஞ்சாவது மரியாதை ஒருமை பெயர். ரைட். இரண்டாவது முதலாவது கேள்விக்கு விடை எழுதியாச்சா? முதலாவது கேள்விக்கு விடை எழுதியாச்சா? அஞ்சு விடையும் எழுதியாச்சா?
ஆம் சார்.
ரைட். சரி, சொல்லுங்க, என்ன விடை வரும்?
மரியாதை முன்னிலை பெயர்.
மரியாதை முன்னிலை பெயர். வேற? மூன்றாவது விட சொல்லி இருக்கிறோம். ரைட். வேற? வேற எதுவும் விட சொல்ல போறீங்களா?
வேற ஏதாவது விட சொல்ல போறீங்களா? ரைட், பாருங்க. இப்ப தாங்கள் என்பது வழமையாகவே தாங்கள் என்பது என்ன பிள்ளைகள் பெயர்? தாங்கள் என்பது வழமையாக என்ன பெயர் என்று சொல்லலாம்?
படர்க்கை தற்சுட்டு.
யாராவது கட்டிக்காரி. படற்கை தற்சுட்டு. தாங்கள் என்பது வழமையாகவே என்ன பெயர்? படற்கை தற்சுட்டு பெயர். படற்கை தற்சுட்டு பெயர் வந்து மூன்று வகையாக இருக்குது. தானென்றது, தாமண்டது, தாங்கள் என்பது மூன்றும் தான் படற்கை தற்சுட்டு பெயர். அப்ப தாமண்ட என்ன, தாங்கள் என்ன, தங்கள் என்ன ஒன்றுதான். தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும். தாங்கள் என்பது உங்களுக்கு தெரியும் வழமையாகவே படற்கை தற்சுட்டு பெயர் தான். ஆனால் தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும் என்று சொன்னா தாங்கள் என்றது இங்க யாரை குறிக்குது? நீங்கள் அவசியம் என்று சொல்லி. என்ன முன்னிலையில இருக்கிற ஒரு ஆளை பார்த்து நீங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும் என்று கருதப்படுகிறது. அப்ப இங்க தாங்கள் என்பது படக்க தற்சுட்டு பேராக வர இல்லை, முன்னிலையாக வருது. அது ஓகே. அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தாங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வருகை தர வேண்டும் என்று சொல்லிக்க மரியாதை முன்னிலையாக கருதலாம். அப்ப இதுல ஒருமை பன்மை என்றது எங்களுக்கு தெரியாது. அப்ப மூன்றாவது விடை வந்து மிக பொருத்தமான விடை. ரைட். அப்ப படக்க தற்சுட்டு பெயர் வருமோண்டா சும்மா தனிய தாங்கள் என்று வந்திருந்தால் படக்க தற்சுட்டு பெயர் வரும். இது தாங்கள் கட்டாயம் எங்களுடைய வீட்டுக்கு வருகை தர வேண்டும் சொன்னால் நீங்கள் நீங்கள் அவசியம் எங்கள் வீட்டுக்கு வரை அப்படித்தான் கருதப்படுகின்றது. ஆகவே மாற்று பெயராக வராது, படக்க தற்சுட்டு பெயராக வராது, உயர்திணை பன்மையாக வராது. ஏன்னா உயர்திணை பன்மையாக இங்கே கருத வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதை ஒருமை, எந்த மரியாதை ஒருமை என்று இல்லை தானே, அப்ப இதுவும் வராது. ஆகவே மரியாதை முன்னிலை பெயர் சரியான விடை. மரியாதை முன்னிலை பெயர் ஏன் சரின்னு சொன்னா இங்க ஒருமை பன்மை என்ற தன்மை இல்லை. ஆகவே மூன்றாவது விடை மிக பொருத்தமான விடை. என்றால் ஆஹ் நீங்கள் என்றேக்க மரியாதை என்ன, அப்ப மரியாதைக்கும் வரும், அது மாதிரி நீங்கள் என்றது முன்னிலைக்கும் வரும். ஆகவே மரியாதை முன்னிலை, இங்க ஒருமை பன்மை என்ற வேறுபாடு இல்லாதபடியால அந்த பிரச்சனை எங்களுக்கு வராது. ஒருமை தன்மை என்ற வேறுபாடு இல்லாதபடியால அந்த பிரச்சனை எங்களுக்கு என்ன செய்யாதுன்னு சொன்னால் வராது. இதுதானே? Right, okay. அப்ப நீங்க சொன்ன மாதிரி மூன்றாவது விடை சரி. ரைட், அடுத்த கேள்வி எழுதிக்கொள்ளுங்க. வினைச்சொல்லில் இடம்பெற்ற வினைச்சொல்லில் இடம்பெற்ற வினைச்சொல்லில் இடம்பெற்ற வினைச்சொல்லில் இடம்பெற்ற குற்றெழுத்து நெடிலாவதன் மூலம் குற்றெழுத்து நெடிலாவதன் மூலம் குற்றெழுத்து நெடிலாவதன் மூலம் குற்றெழுத்து நெடிலாவதன் மூலம் உண்டான ஆக்கப்பெயர் உண்டான ஆக்கப்பெயர் உண்டான ஆக்கப்பெயர் உண்டான ஆக்கப்பெயர் உண்டான ஆக்கப்பெயர் குற்றெழுத்து நெடிலாவதன் மூலம் உண்டான ஆக்கப்பெயரை கவனமா இருக்கணும். இந்த அஞ்சு விடைகளையும் எழுதுங்க. குற்றெழுத்து நெடிலாவதன் மூலம் உண்டான ஆக்கப்பெயருக்கு இந்த அஞ்சு விடையும் எழுதுங்க. இந்த அஞ்சு விடையும் எழுதுங்க. இந்த அஞ்சு விடையும் எழுதுங்க. சரியா? ரைட். என்ன விடை வரும்?
ஐந்தாவது.
ஐந்தாவது விடை வேற. ஐந்தாவது விடை வேற.
ரைட், எங்களுக்கு இந்த ஆக்கப்பெயர்ல பிள்ளையர் நாங்கள் கடைசியில அந்த ஆக்கப்பெயர் எத்தனை வகைப்படும் என்று பார்த்து நாங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று என்ன? பெயரோட விகுதிகள் சேர்ந்து ஆக்கப்படுவது ஒரு வகை. ரெண்டாவது வந்து வினையோட விகுதிகள் சேர்ந்து ஆக்கப்படுவது இன்னொரு வகை. படிச்சாங்களா இல்லையா? ஆக்கப்பெயர்ல ரெண்டு வகை படிக்கிறாங்க அமைப்பின் அடிப்படையில்.
ஓ சார்.
ஒன்று பெயரோட விகுதி சேர்ந்து ஆக்கப்படுறது, ரெண்டாவது வினையோட விகுதி சேர்ந்து ஆக்கப்படுறது. இந்த வினையோட விகுதி சேர்ந்து ஆக்கப்படைக்க கடைசியில மூன்று விஷயம் படிச்சாங்க. ஒன்று என்ன? வினையினுடைய குறில் வந்து நெடிலாவது. அடுத்து என்ன? ஒரு வினையடியினுடைய இறுதி எழுத்து என்ன? இரட்டித்து என்ன செய்யுது? இறுதி எழுத்து இரட்டித்து வர்றது. அடுத்தது என்ன? இறுதி எழுத்து இரட்டித்து என்ன செய்யறது? அம்பிகுதி சேர்றன்னு பாக்க இல்லையா? பார்த்தனாங்களா பாக்க இல்லையா? இந்த வினை சக விகுதியில வந்து மூன்று வகையான ஆக்கப்பெயர் கடைசியில பாத்துனாங்களா? ஒன்று குறில் நெடிலாவது பாக்க இல்லையா?
பார்த்தேன் சார்.
ரைட். ரெண்டாவது அந்த வாசிங்கோ அப்ப அந்த கொப்பி எடுத்து குறில் வந்து நெடிலாவது எடுத்துட்டீங்களா? ஆக்கப்பெயர் எடுங்க இருக்கா? ஆக்கப்பெயர் எடுங்க பிள்ளைகள்.
எடுத்துட்டோம் சார்.
அதுல வந்து குறில் நெடு கடைசியில பாருங்க. வினை சக விகுதியில வந்து கடைசியில மூன்று விஷயம் எழுதி இப்ப பாருங்க. ஒன்று குறில் நெடிலாவது எழுதிட்டவில்ல, குறில் நெடிலாகி ஆக்கப்பெயர் உருவாகும்.
ஓ சார்.
அப்ப இது என்ன? பெரு என்ற குறில் வந்து என்னவாக மாறுது? பேரு என்று மாறுது.
பேர்.
போனா இல்லையா? அப்ப அஞ்சாவது விடை சரி. அடுத்தது என்ன விடயம் பாத்துக்கிறோம்? இது பாக்க இல்லையா? வாசிங்க.
ஒன் ஒன்று வினையடிகள் ஈற்றுமை இரட்டித்து ஆக்கப்பெயர் உருவாக்கப்படும்.
ஆஹ் ஈற்றுமை இரட்டித்து ஆக்கப்பெயர் உருவாக்கலாம். ரைட், பாருங்க. ஈற்றுமை இரட்டிக்குதுண்டா பாடு எப்படி இரட்டிக்கும்? பாடு எப்படி இரட்டிக்கும்? பிள்ளை, பாடு எப்படி இரட்டிக்கும்? ஈற்றுமை எப்படி இரட்டிக்கும்? இதான ஈற்றுமை.
பாட்டு.
பாட்டு கண்டு இரட்டிக்கும் தானே. அப்ப இது என்ன? இது இதுவும் ஆக்கப்பெயர் தான். என்ன ஆக்கப்பெயர் இது?
ஈற்றுமை இரட்டித்து வர ஆக்கப்பெயர்.
ஆ வினைச்சொல்லினுடைய ஈற்றுமை, வினைச்சொல்லினுடைய ஈற்றுமை இரட்டித்து உருவாக்கப்பட்ட ஆக்கப்பெயர். குறிச்சு வைங்க. இது வந்து வினைச்சொல்லினுடைய ஈற்றுமை இரட்டித்து உருவாக்கப்பட்ட ஆக்கப்பெயர். வினைச்சொல்லினுடைய ஈற்றுமை இரட்டித்து உருவாக்கப்பட்ட ஆக்கப்பெயர் தான் முதலாவது.
சரிதானே பிள்ளைகள்? இது என்ன? இது தோல்வி என்பது என்ன? தோல்வி என்பது என்ன சொல்லுங்க பாப்போம். தோல்வி ஆக்கப்பேரா ஆக்கப்பேர் இல்லையா? என்னது?
ஆக்கப்பெயர்.
ஏன் ஆக்கப்பெயர்? பாருங்க, அந்த கல் சகவி கல்வி என்று பார்க்க இல்லையா? கல்வி ஆக்கப்பேரா இல்லையா?
வினைச்சொல்லோட விகுதி.
ஆ கல் சகவி கல்வி என்றால் இது என்ன பிள்ளைகள்? தோல்வி தோல் சகவி. அப்ப இது என்ன பெயர்? ஆக்கப்பெயர் என்ன? வினையடியுடன் என்ன வி என்ற விகுதி வருதல்ல இல்லையா?
ஓ சார்.
ஆஹ் அப்ப வினையடியுடன் வி என்ற விகுதி வந்து ஆக்கப்பெயர் இது. வினையடியோட வி என்ற விகுதி வந்து ஆக்கப்பெயர். ரைட். நாட்டம் என்ன பெயர்? நாட்டம் என்ன பெயர்?
ஆக்கப்பெயர்.
ஈற்றுமை இரட்டித்து அம்விகுதி சேர்.
ஈற்றுமை இரட்டித்து அம்
பெயர்.
ஓ இந்த கடைசி, அதாவது வந்து ஈற்றுமை இரட்டிக்குது. இப்ப நாடு கண்டது எப்படி வருது? நாட்டு கண்டு ஈற்றுமை இரட்டிக்குது. பிறகு என்ன செய்யுது? அம்மண்ட விகுதி சேருது. அப்ப இதுக்கு வரப்போகுது. அதாவது வந்து வினை சக விதியில வந்து அந்த ஈற்றுமை இரட்டித்து அம்பிகுதி சேர்ந்தால் அதுவும் ஆக்கப்பெயர். அப்ப இதுக்கு என்ன குறிக்க போறீர்கள்? ஒரு வினைச்சொல்லின் ஈற்றுமை இரட்டித்து அம்பிகுதி சேர்ந்த ஆக்கப்பெயர். ஒரு வினைச்சொல்லின் ஈற்றுமை இரட்டித்து அம்பிகுதி சேர்ந்த ஆக்கப்பெயர். ஒரு வினைச்சொல்லின் ஈற்றுமை இரட்டித்து அம்பிகுதி சேர்ந்த ஆக்கப்பெயர். அப்படித்தானே பிள்ளையர்?
ஓ சார்.
ரைட். அப்ப நாற்றம், நாற்றம் அது எப்படி வரும்? ஆக்கப்பெயரா ஆக்கப்பெயர் இல்லையா? நாற்றம் ஆக்கப்பெயரா ஆக்கப்பெயர் இல்லையா?
ஆக்கப்பெயர்.
பெயர்.
ஆக்கப்பெயர் எப்படி வரப்போகுது?
ஆக்க
இதே மாதிரி தான் இது வினைச்சொல்லினுடைய ஈற்றுமை இரட்டித்து
அம் என்ற விகுதி.
அம்.
அம்பிகுதி. அப்ப நாறு ஆஹ் நாறு நாற்று என்று மாறும், சக அம் சேரும்.
அம் என்ற விகுதி. சக.
என்ன? அப்ப இதுவும் அப்படித்தான். அப்ப இதுல பாருங்க, எல்லாமே ஆக்க பெயர் தான். பாருங்க, நாங்க ஆக்க பெயர்ல அக்கு வேற ஆணி வேறையா படிச்சபடியால அஞ்சாவது விடைய சிறப்பான. அப்ப இந்த கேள்வி எல்லாமே ஆக்க பெயர் தான். எல்லாமே வினை ச வினை சக விகுதி சமன் ஆக்க பெயர் என்ற செக்ஷனுக்கு தான் வருது.
இது வந்து என்ன? வினைச்சொல்லினுடைய இறுதி எழுத்து இரட்டித்து உருவாக்கப்படுது. இது என்ன? வினை சக விகுதியாக உருவாக்கப்படுது. இது என்ன? இது என்ன? இந்த ரெண்டுமே வந்து வினைச்சொல்லினுடைய இறுதி எழுத்து இரட்டித்து அம்பிகுதி சேர்க்கப்படுது. இது என்ன செய்த விழியல்? குறில் நெடிலாகுது. அப்ப கேட்ட கேள்வி என்ன? குறில் நெடிலாவது அஞ்சாவது விடை. அப்ப அஞ்சாவது விடையை மட்டும் கண்டுபிடிக்க கூடாது, ஏனைய விடைகளும் எப்படி வந்ததுன்னு தெரிய வேணும். அஞ்சாவது விடையை மட்டும் கண்டுபிடிக்க கூடாது, ஏனைய விடைகளும் எப்படி வந்தது தெரியணும். ஓமா இல்லையா?
ஓம் சார்.
ரைட். அழிக்கவா? புதியவர்கள் வந்தா குறிச்சு வையுங்க. யாரோ இன்றைக்கு எண்பத்தொன்பது மார்க்ஸ் எடுத்தேன்னு சொல்லிக்கியல், குட், நல்ல விஷயம். அன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு தொண்ணூற்றி மூன்று மார்க்ஸ் வந்திருக்குது. இன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு ஸ்கூல் எக்ஸாமில் எண்பத்தொன்பது மார்க்ஸ் வந்திருக்குது. அதே மாதிரி அன்றைக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து எண்பத்தி ஆறு மார்க்ஸ் வந்திருக்குது. குட், நல்ல விஷயம். அப்ப உங்களுக்கு தெரியுதா என்னுடைய கற்பித்தல் எப்படி போய் கொண்டிருக்குதுன்னு சொல்லி. அப்ப என்னன்னு சொன்னால் பேப்பர் கிளாஸ், தியரி கிளாஸ், இதை விட இப்ப செமினார் உண்டு வார புதன்கிழமை ஆகும். என்ன இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட போது எல்லாத்திலையும் சிறந்த முறையில நீங்கள் பங்கு பெற்றுவீங்களாக இருந்தால் கடைசி நேரத்திலேயே உங்களுக்கு கட்டாயம் ஏ எடுத்து தரலாம். ஆனால் theory class, paper class, seminar எல்லாத்திலையும் கூடுதலாக வந்து ஈடுபட வேணும். அப்பதான் உங்களுக்கு ஏ எடுக்கிறது இலகுவாக.